இந்த மாதிரி ரிட்டர்ன் gift கொடுக்கணுன்றீங்கன்னா இந்த மாதிரி கொடுக்கலாம். ரேட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ் தான், நல்லா இருக்கும். மெட்டல் ஆனால் ஆமாம், மெட்டல், அலாய் மெட்டல் நல்லா இருக்கும்.
மெட்டல்.
இதுக்கு மாதிரி கொடுக்கணும், நல்லா தீபம் மாதிரி இருக்கணுன்றீங்கன்னா இந்த மாதிரி கொடுக்கலாம். இது நல்லா மெட்டல் தான், ஆனால் செவன்ட்டி ருபீஸ் தான் இதெல்லாம் ரேட்டு. இந்த மாதிரி லக்ஷ்மி மெட்டல் சிலையில ஐடல்ஸ் கொடுக்கணும் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் செவன்ட்டி தான். அதிலே குங்குமச்சிமிழ் மாதிரி வாத்து மாதிரி டிசைனாக கொடுக்கணும், நல்லா இருக்கணும், அழகாக இருக்கணும், நம்ம கொடுக்கறது இருக்கணும்னா நீங்கள் இந்த மாதிரி கொடுக்கலாம், நல்லா இருக்கும். டிசைனாகவும் இருக்கும், நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். பூஜை ரூமில் வச்சுக்கலாம். செவன்ட்டி தான் இதெல்லாம் ரேட்டு பார்த்தீங்கன்னா. நீங்கள் அன்னபூர்ணி கொடுக்கணும், நல்லா கிஃப்ட் ஐட்டம் கொடுக்கணும், நல்லா இதுவாக இருக்கணும் பார்த்தீங்கன்னா இது கிஃப்ட் ஐட்டம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நைன்ட்டி ருபீஸ் தான் இது ரேட்டு பார்த்தீங்கன்னா, நல்லா இருக்கும்.
ம்.
இதுலேயே சின்ன சைஸும் அவைலபிள் தான், சின்ன சைஸும் இருக்கு. இது பாதம், பாதம் நிறைய பேர் கேட்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் பாதம் கொடுக்கணும், இது பாதம் கொடுக்கணும் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி தான் ரேட்டு பார்த்தீங்கன்னா.
ஆ.
நல்லா கிஃப்ட் கொடுக்கலாம். குங்குமச்சிமிழ் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஃபிஃப்டி ருபீஸ் தான் ரேட்டு. இது ஃபிஃப்டி தான், நல்லா இருக்கும். கிஃப்ட் ஐட்டம் வரலட்சுமி நோம்புக்கு குங்குமச்சிமிழ் கொடுத்தீங்கன்னா நல்லது, நல்லா குங்குமம் வச்சு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பூஜை ரூமில் வச்சுப்பாங்க. இதுலேயே நிறைய வெரைட்டிஸும் இருக்கு நம்ம கிட்ட. இந்த மாதிரி இருக்கு, அதே மாதிரி இந்த மாதிரி டிசைன் வேணும், இந்த மாதிரியும் இருக்கு. நம்ம கிட்ட லீஃப்ல வேணும், எங்களுக்கு இந்த மாதிரி ஒத்தையில வேணும், சிங்கிளா வேணும் பார்த்தீங்கன்னா இதுலயும் இருக்கு. இந்த மாதிரி இருக்கு. அதை விட்டிங்கன்னா மயில் மாதிரி கொடுக்கணும், நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கு. அதை விட்டிங்கன்னா அது இந்த மாதிரி செவன்ட்டி ஃபைவ் இதெல்லாம் இது கூட மாதிரி இருக்கும். பூஜை ரூம்ல வச்சுக்கலாம், நல்லா இதுவாக இருக்கும். கிஃப்ட் ஐட்டம் தான் இதெல்லாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி எல்லாமே வந்துடும். இந்த மாதிரி கிஃப்ட் ஐட்டம் கொடுக்கணும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருபத்தஞ்சு ரூபா தான் இந்த கோலம்லாம். அப்படியே பூஜை ரூம்ல வச்சு விளக்கு ஏற்றிப்பாங்க.
விளக்கு.
ஆமா, கீழே எண்ணெய் சிந்தாம இருக்கும். ஆமா, அப்படியே வச்சு நம்ம கிஃப்ட் ஐட்டம் வச்சு கொடுக்கலாம். இருபத்தஞ்சு ரூபா தான் இது ரேட் எல்லாம். இந்த மாதிரி கொடை கூட கொடுத்தீங்கன்னா பூஜை ரூம்ல வச்சு அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. இதோ இந்த மாதிரி இருக்கும் கொடை. சிக்ஸ்டி ருபீஸ் தான் பார்த்தீங்கன்னா. இதெல்லாம் சிக்ஸ்டி தான், நல்லா இருக்கும். பூஜை ரூம்ல வச்சு அவங்க ஐடல்ஸ் வச்சுப்பாங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிஃப்ட் ஐட்டம் கொடுக்கலாம் நம்ம வரலட்சுமி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தான். ஹேங்கிங் ஃபோட்டோ மாதிரி ஹேங்கிங் பூஜை ரூம்ல வச்சு நம்ம தொங்க விட்டுக்கலாம், நல்லா இதுவாக இருக்கும். டுவெண்ட்டி ஃபைவ் தான் இது ரேட்டு பார்த்தீங்கன்னா, நல்லா இருக்கும். டபுள் சைடும் இருக்கும், இந்த பக்கம்.
ஆ, அந்த சைடு காட்டு, இந்த சைடு காட்டு.
ஆமா, இந்த சைடும் இருக்கும், இந்த சைடு டபுள் சைடு. இந்த சைடு விநாயகர், இந்த சைடு வந்து இதுவாக நிற்பாரு.
சரி, இதுலேயே பெருமாள் படம் இருக்கு, சாய்ராம் படம் இருக்கு, இதெல்லாம்.
ஆமா, பெருமாள் இருக்கு. இதுலயே பாத்தீங்கன்னா இது பாபா சாய்ராம். ஆமா, இதுவும் டுவெண்ட்டி ஃபைவ் தான். அதே தான் ஹேங்கிங் பூஜை ரூம்ல தொங்க விட்டுக்கலாம், நல்லா இருக்கும். இதுலயே பாத்தீங்கன்னா லட்சுமி பெருமாள், அதுலயே பெருமாள் வெங்கடாஜலபதி எல்லாரும் கேட்பாங்க, அது மாதிரி பெருமாள். இதுல பாத்தீங்கன்னா பின்னாடி ஆண்டாள். இதுலயே லட்சுமியும் இருக்கு நம்ம கிட்ட, எல்லாமே இருக்கு. சாமி துர்கை அம்மன் இருக்கு, எல்லாமே டுவெண்ட்டி ஃபைவ் தான் ரேட்டு பாத்தீங்கன்னா. பெருமாள் இதுல பாத்தீங்கன்னா இது முப்பது ரூபா தான் இது ரேட். இது ரேட்டு பாத்தீங்கன்னா முப்பது ரூபா தான், நல்லா இருக்கும். இது தேர்ட்டி தான் இது ரேட்டு, நல்லா இருக்கும். அண்ணா பாத்தீங்கன்னா கிஃப்ட் வச்சு கொடுத்தாலும் பூஜை ரூம்ல வச்சு யூஸ் பண்ணிப்பாங்க சாமி.
இதுல வந்து எத்தனை பெருமாள், என்ன என்ன வகையெல்லாம் இருக்கு, எத்தனை சாமி விதமான சாமி?
இதுல பாத்தீங்கன்னா லட்சுமி, கஜலட்சுமி இது.
கஜலட்சுமி இருக்கிறாங்க, அப்புறம் மகாலட்சுமி இருக்கிறாங்க, பிள்ளையார் இருப்பாரு, பெருமாள், பிள்ளையார் எல்லாம் இருக்கிறாங்களா?
ஆமா ஆமா, கஜலட்சுமி இருக்கு. ஆமா, லட்சுமி பெருமாள் இருக்கு, பிள்ளையார் இருக்கு, எல்லா சாமியும் இருக்கும்.
எல்லாம் இருக்கும். ஆனா அது அது எவ்வளவு விலை சொன்னீங்கம்மா?
முருகர். அது இப்போ ரேட்டு பாத்தீங்கன்னா முப்பது ரூபா தான்.
முப்பது ரூபாய். ஆமாம் ஆமாம்.
ஆமா, நல்லா இருக்கும் கிஃப்ட்.
இதுதான், இதுவும் ரிட்டர்ன் கிஃப்டான ஐட்டம் தான்.
ஆமா, return gift. இது பாத்தீங்கன்னா லக்ஷ்மி.
ஓ சரி.
ஆமா, இதுலயே கலசம் மாதிரி கொடுக்கணும் பாத்தீங்கன்னா இதுல விநாயகர் கலசம் அப்படியே கலசம் மாதிரி வச்சு கொடுக்குறோம். இது ரேட்டு பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி.
ஆ, அப்படியே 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 காட்டு, அதை ரெண்டு ஒன்றா காட்டு அப்படியே.
அழகா பூஜை ரூம்ல வச்சீங்கன்னா ஃபிஃப்டி தான்.
ஆ, இது
ஆமா, இது வந்து கலசம் பூஜை ரூம்ல வச்சு யூஸ் பண்ணிப்பாங்க. இது மெயினா நல்லா கலசம்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணிப்பாங்க அவங்க.
ஸோ இது ஒரு புது வகையாக வந்திருக்குதா இது இப்போ?
ஆமா, இது இப்ப நியூவா வந்திருக்கு நம்ம கிட்ட.
New new model.
ஆமா, இது பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி தான் ரேட். இதுலயே விநாயகர் இருக்கு, இதுலயே பாத்தீங்கன்னா நடராஜர்.
நடராஜர் இருக்கிறார்.
ஆமா, நடராஜர் எல்லா சாமியும் நம்ம கிட்ட இருக்கு. பெருமாள் தாயாரு, அதுல கீ ஹோல்டர் போட்டோ ஃபிஃப்டி தான் இதெல்லாம்.
ஓ, இது ஃபிஃப்டி தானா?
சாய்ராம். ஆமா, எவ்வளவு அழகா யூஸ்ஃபுல்லா இருக்கும் பாருங்க. பூஜை ரூம்ல மாட்டிக்கலாம், இல்ல ஹால்ல மாட்டிக்கலாம். கீ மாட்டி வச்சிருப்பாங்க ஏன்னா.
டீ மாட்டு வைக்கிறது இல்லையா?
ஆமா, கீ மாட்டி வச்சிருப்பாங்க. இதெல்லாம் நல்லா இருக்கும். ஃபிஃப்டி தான் இது ரேட்டு பாத்தீங்கன்னா. இது பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி தான். சாய்ராம் இருக்கு, இதுலயே எல்லா சாமியும் இருக்கு. குபேர லட்சுமி வேணும் அந்த மாதிரி வேணும் பாத்தீங்கன்னாலும் இருக்கு. ஐயா கொஞ்சம்.
அந்த மாதிரி இருக்கு.
ஆமா, இது ஃபிஃப்டி தான் குபேர லட்சுமி. இதுலயே பாத்தீங்கன்னா இப்ப அயோத்தி ராமர் வந்திருக்காரு தெரியுமா புதுசா? ஆமா, அவரு அயோத்தி ராமர் கோயில் ஓபன் பண்ணிருக்காங்கல்ல, அவரு அவர் போட்டோ.
ஆஹா, அப்படியே ஆமா.
இது நல்லா யூஸ்ஃபுல்லா இன்னும் இதுவா நியூவா வந்திருக்கு, அதனால நல்லா யூஸ் பண்ணிப்பாங்க. பூஜை ரூம்ல வச்சுக்கலாம். இது பாத்தீங்கன்னா return gift தான். இது தேர்ட்டி ருபீஸ் மேக்னெட். இது தேர்ட்டி தான், முப்பது ரூபா தான். நல்லா இருக்கும் return gift இது. இதுலயே எல்லா சாமியும் இருக்கு. விநாயகருக்கு, ஆஞ்சநேயர் இது, இது பாத்தீங்கன்னா மீனாட்சி, இது பாத்தீங்கன்னா சரஸ்வதி, இதெல்லாம் இது அயோத்தி ராமர் வந்திருக்கு. எல்லா சாமியும் இருக்கு. கிருஷ்ணரு, இது பாத்தீங்கன்னா பெருமாள். இதுலயே ஃபார்ட்டி ருபீஸ் அப்படியே வச்சுக்கலாம். பெருமாள் நாமும் சங்கு சக்கரம் இந்த மாதிரி அப்படியே அப்படியே மேக்னெட் அப்படியே ஒட்டிக்கலாம். இரும்புல அப்படியே இப்படி ஒட்டிக்கலாம்.
ம் ம் அப்படியே கையை கையை.
நாற்பது ரூபா தான். இது ஃபார்ட்டி ருபீஸ். இது பிக் சைஸ்லயே இது ஃபார்ட்டி ருபீஸ். அதுலயே போட்டோ இல்ல தேர்ட்டி.
ம்.
போட்டோ ஸ்டாண்டு வச்ச மாதிரி எனக்கு போட்டோ கொடுக்கணும் அந்த மாதிரி பாத்தீங்கன்னாலும் இது தேர்ட்டி தான்.
ஓ, தேர்ட்டி தான். ஸ்டாண்டில் ஒரு சின்னதாக டேபிள் மேலே வச்சிடலாம்.
ஆமா, தேர்ட்டி. ஆமா, அழகா வச்சுக்கலாம் பூஜை ரூம்ல. இப்ப நீங்க வச்சீங்கன்னா, ஆமா, பூஜை ரூம்ல இப்ப அழகா வச்சுக்கலாம்.
அந்த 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 ஆ
இப்படி நல்லா இருக்கும்.
அந்த ரேட் ரேட்டு ரேட்டு
தேர்ட்டி தான் ரேட்டு பாத்தீங்கன்னா தேர்ட்டி தான். நல்லா இருக்கும்.
ம் ரைட், ஓகே.
முப்பது ரூபா தான். இப்போ return gift கொடுக்கணும் இந்த மாதிரி நாங்கள் ஹேங்கிங் தொங்கணும்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் செவன்ட்டி தான். கார்ல தொங்க விட்டுப்பாங்க, இல்லை பூஜை ரூம்லேயும் நீங்கள் தொங்க விட்டுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா விநாயகர், இது பார்த்தீங்கன்னா முருகர்.
ம்.
பேக் சைடு ஒன்று, இது ஃப்ரண்ட்ல ஒன்று. நல்லா இருக்கும். பூஜை ரூம்ல தொங்க விட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஆமா, அண்ணன் தம்பி.
அதாவது விநாயகரும் முருகரும் இருக்கிறாங்க, அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் இருக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா, இப்படி அழகா தொங்க விட்டுக்கலாம்.
எப்படி இந்த பக்கம் இருந்தா இவர் தெரிவார், அந்த பக்கம் இருந்தா பிள்ளையார் தெரிவார். ஆ சரி, ஆமாம்.
இது ரேட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி தான்.
அதாவது ம் ம் ரேட்டு செவன்ட்டி தான்.
ரேட்டு செவன்ட்டி தான். அழகா இருக்கும். ஆமா, இது பாத்தீங்கன்னா கிளாஸ்லயே இது சூளமும் இது லிங்கமும்.
சரி, நல்லதும்மா. லிங்கமும்.
ஆமா, இது ரேட் எல்லாம் பாத்தீங்கன்னா செவன்ட்டி தான். நல்லா இருக்கும் ரேட்டு.
ம்.
இதுவாகவும் இருக்கும். பூஜை ரூம்ல வச்சு யூஸ் பண்ணிப்பாங்க. அப்படி இல்ல கார்ல டபுள் டேப் போட்டு ஒன்னு இது பண்ணிக்கலாம், ஒட்டிக்கலாம்.
ஆ, கார்லேயும் வச்சுக்கலாம் அது.
ஆமா, நல்லா யூஸ்ஃபுல்லாவும் இருக்கும்.
ஆ, இதெல்லாம் இது ஆ ஆ
இல்ல return gift. ஆமா, return gift. இதுவும் return gift. இது ஃபார்ட்டி ருபீஸ் தான் லிங்கம்லாம். கிளாஸ் ஆனா இதெல்லாம் பாத்தீங்கன்னா.
கிளாஸ்.
ஆமா, இப்ப நான் இது காட்டினேன் பாத்தீங்களா, இதுவும் கிளாஸ் தான்.
ம் ரைட்.
ஆமா, நல்லா யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா. இது return gift தான். நல்லா இருக்கும். சாமி மாடம் அழகா வச்சுக்கலாம். ஃபார்ட்டி ஃபைவ் தான் இது ரேட்டு பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் தான். அழகா இருக்கும். இது ரிட்டர்ன் கிஃப்டா கொடுத்தா அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. நீங்க கொடுக்கறது யூஸ்ஃபுல்லா இருக்கணும்ன்றீங்க அப்படின்னா இது return gift தான். இதுவும் கொடுக்கலாம். ஃபார்ட்டி ஃபைவ் தான் இது ரேட் எல்லாம் பாத்தீங்கன்னா. கம் பட்ஜெட்டே இதுவா இருக்கும், நல்லா இருக்கும். போட்டோ கம்மி ரேட்டு, பட்ஜெட்டே முப்பத்தஞ்சு ரூபா தான் நம்மளுக்கு நல்ல.
அப்படியே அந்த இது ரேட்டு காட்டு.
ஆமா, முப்பத்தஞ்சு ரூபா தான் பட்ஜெட்டு நம்மளுக்கு அழகா இதுவா இருக்கும்.
பூஜை ரூம்ல வச்சு யூஸ் பண்ணிப்பாங்க இந்த இது போட்டோவை, நல்லா இருக்கும். அழகா பூஜை ரூம்ல வச்சுக்கலாம். அஞ்சு சாமியும் இருக்கு நம்மளுக்கு. ஸ்மால் சைஸ் நல்லா இருக்கும். தேர்ட்டி ஃபைவ் தான் ரேட்டு, பட்ஜெட்டு தேர்ட்டி ஃபைவ் தான். இதுலயே பிக் சைஸ் கோல்டன் கலர் வேணும் எனக்கு, பிக் சைஸ் வேணும்னா செவன்ட்டி ருபீஸ் தான். அஞ்சு சாமி வந்துடும் இதுலயே.
அப்படி
ரேட்டு பாத்தீங்கன்னா செவன்ட்டி தான் வரும்.
அந்த ரேட்டு
பெருமாள் ஃபிஃப்டி ருபீஸ் தான் இது ரேட்டு பாத்தீங்கன்னா.
இதுவும் இதுவும் ரிட்டன் ஐட்டம் தான்.
யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் நம்மளுக்கு பூஜை ரூம்ல. ஆமா, இதுவும் return gift item தான். வரலட்சுமி அம்மனுக்கு கொடுக்கலாம், இல்ல கொலுக்கு கொடுக்கலாம். இதுவும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஓ,
ஃபிஃப்டி தான். இது குங்குமச்சிமல், இது பாத்தீங்கன்னா நைன்டி ஃபைவ். இதுலயும் சிங்கிளா இருக்கு. இதுவும் return gift ஐட்டம் தான். இது குங்குமச்சிமல் பூஜை ரூம்ல வச்சு டிசைனா இருக்கும், யூஸ் பண்ணிப்பாங்க. அதுலயே டுவெல் பேக்கெட்டும் இருக்கு. சிங்கிள் பீஸ் டூ ஃபிஃப்டி தான் இது ரேட்டு பாத்தீங்கன்னா.
பின்னாடி இருக்குதா?
டூ ஃபிஃப்டி ரேட்டு பாத்தீங்கன்னா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா return gift ஐட்டம் தான். இது கிண்ணம் மாதிரி அழகா ஸ்டீல் கிண்ணம், அவங்க யூஸ்ஃபுல்லா இருக்கும், கொடுக்கலாம், நல்லா இருக்கும். கொடுத்தீங்கன்னா இது இப்போ இது ரேட் எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி நைன் தான், நல்லா இருக்கும், பிக்ஸி தான் இருக்கும். இதுலயே சின்ன ஸ்மால் சைஸ் வேணும், இதுல தேர்ட்டி டூ தான், இது நல்லா இருக்கும். இது பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன். அதுலயே சின்னதா தட்டு மாதிரி அழகா கொடுக்கலாம். அதுலயே இலை பிளைட்டு, நம்ம கிட்ட வாழை இலை பிளைட் வந்திருக்கு பாத்தீங்கன்னா, நல்லா இருக்கும். தேர்ட்டி ஃபைவ் தான் இது ரேட்டு எல்லாம், நல்லா இருக்கும். இது ரேட்டு தேர்ட்டி ஃபைவ் தான்.
தேர்ட்டி ஃபைவ் தான்.
ஆமா, தேர்ட்டி ஃபைவ். இதுலயே பிக் சைஸும் நம்ம கிட்ட இருக்கு. இதோட பிக் இது பாத்தீங்கன்னா செவன்ட்டி வரும். இதோட பிக்கும் இருக்கு நம்ம கிட்ட. ஆமா, அவைலபிள் இருக்கு. ஆமா, நல்லா இருக்கும், யூஸ்ஃபுல்லா இருக்கும் அவங்க பூஜை ரூம்ல.
இது எல்லாமே கிஃப்ட். இது
ஆமா, இதுல return gift ஐட்டம் குங்குமம் இந்த இருக்கு பாருங்க. இது எல்லாமே return gift. இது ஃபுல்லாவே return gift. அதுலயே மீனாக்காரி தட்டு மாதிரி வேணும், இந்த மாதிரி மீனாக்காரி தட்டு வேணும்னாலும் இருக்கு, நல்லா இருக்கும். இதெல்லாம் ரேட்டு பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் டென் தான். இதுலயே பிக் சைஸ், ஸ்மால் சைஸ் எல்லாமே இருக்கும், அழகா யூஸ்ஃபுல்லா இருக்கும். எல்லாம் return gift தான். இதுதான் குங்கும சிம்மில் பாத்தீங்களா, இதெல்லாம் return gift ஐட்டம் தான். குங்கும சிம்மில் இது எவ்வளவு ரேட்டு பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி தான். அழகா சிங்கிளா இருக்கு, நல்லா இருக்கும். டிசைனாவும் இருக்கு பாருங்க. யாராவது வந்தா குங்குமம் வச்சு கொடுக்கலாம், யூஸ்ஃபுல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
இது கிஃப்ட் அண்ட் ஐட்டமும் கொடுக்கலாம்.
ஆமா, ரிட்டன் கிஃப்டாவும் கொடுக்கலாம் நம்ம. ஆமா, ஃபிஃப்டி தான் இது ரேட் எல்லாம். இப்போ பசங்களுக்கு கொடுக்கணும், வரவங்களுக்கு கொடுக்கணும், பசங்க அவங்க வரவங்க கூட பசங்க வந்தது அவங்களுக்கு கொடுக்கணும் பாத்தீங்கன்னா இதுல டென் பீஸ் டூ ஃபிஃப்டி தான் வருமே. நல்லா ப அப்படியே பென்சில் செட்டோட வந்துடும். எல்லாமே ஃபுல்லா செட்டோட இருக்கு நம்ம கிட்ட. இங்க பாருங்க, இதெல்லாம் ஒரு பீஸாவும் கிடைக்கும். டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் தான் இது ரேட்டுலாம். பாத்தீங்கன்னா எல்லாமே வந்துடும். ஸ்கேல் இருக்கு, பென் இருக்கு, பென்சில் இருக்கு, லப்பர் இருக்கு, ஷார்ப்னர் இருக்கு, எல்லாமே அப்படியே ஃபுல் செட்டாவே இருக்கு. நம்மளுக்கு பசங்கிட்ட கொடுக்கும், நம்ம அவைலபிள் தான். இதெல்லாம் பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் தட்டு, return gift ஐட்டம். இது அழகா கிஃப்ட் கொடுப்பாங்க. இருபத்தஞ்சு ரூபா தான் இது ரேட்டு எல்லாம் பாத்தீங்கன்னா. இதுலயே வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. இங்க பாருங்க, இதெல்லாம் ஃபார்ட்டி தான், அழகா இருக்கும். இப்ப இதெல்லாம் நியூவா வந்திருக்கு. இந்த மாதிரி எல்லாம் இருக்கு, நிறைய ஐட்டம் இருக்கு. இந்த மாதிரி லோட்டஸ் கோல்டன் நல்லா இருக்கு பாருங்க. இது ரேட் எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி தான், ஐம்பது ரூபா தான். நல்லா return gift.
அதை மட்டும் சொல்லணும். அது ஆ ரைட்.
இது return gift தான். ரேட்டு பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி தான். அழகு return gift கொடுக்கலாம். நிறைய மாடல் இருக்கு. ஸ்கொயரா வேணும்னாலும் இதுவும் return gift ஐட்டம் தான். இதெல்லாம் சிக்ஸ்டி ஃபைவ் தான் ரேட்டு. இதுலயே சில்வர் கலர் பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி தான் ரேட்டு, கம்மி, நல்லா இருக்கும். இங்க பாருங்க, ஃபார்ட்டி தான் இதெல்லாம். return gift ஐட்டம் தான் இதெல்லாமே. இது ஃபுல்லா return gift அப்படியே. இது பாத்தீங்கன்னா இதெல்லாம் பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா return gift தான். ஃபிஃப்டி ஃபைவ் தான் இது ரேட்டு. நல்லா இருக்கும். இங்க பாருங்க, நல்லா இருக்கும். return gift தான் ஃபுல்லா வந்திருக்கு.
ம் ஆ
நாற்பது ரூபா முப்பத்தஞ்சு.
இது வெளியே இது பிளாஸ்டிக் ஐட்டம்லாம் வந்துருக்கு பாருங்கண்ணா. அப்படியே செட்டு டசன் ஃபுல்லாவே ரிட்டர்ன் கிஃப்ட் ஐட்டம் தான் இது எல்லாமே. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா return gift தான். இது எல்லாமே return gift ஐட்டம் தான். இங்கே பாருங்க, நிறைய வெரைட்டிஸ் இருக்கு நம்ம கிட்ட. இது ரேட்டுலாம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ், இது பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ் தான். இது எல்லாமே return gift நல்லா இருக்கும். இது ஃபிஃப்டி, இதெல்லாம் தேர்ட்டி ஃபைவ் தான் return gift ஐட்டம். இது பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ், இது தேர்ட்டி, அதுலேயே டுவெண்ட்டி ஃபைவ்லேயும் இருக்கு நம்ம கிட்ட. இங்கே பாருங்க, டுவெண்ட்டி ஃபைவ் தான் இதெல்லாம். இது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் நல்லா இருக்கும். இதெல்லாம் return gift. அதுலேயே வாழை இலை பிளேட் பாருங்க. இதெல்லாம் தேர்ட்டி ஃபைவ் செவன்ட்டி தான் return gift ஐட்டம். இது எல்லாமே நல்லா இருக்கும்.
சரி.
இது ரேட்டு ஒன்று ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி, இது ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி தான். நல்லா இருக்கும். கூட மூடி போட்ட மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. அப்படியே டசனாக எடுத்தீங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ், ஒரு பீஸாக எடுத்தீங்கன்னா ஃபார்ட்டி.
ஆ, மூடி போட்ட மாதிரி.
நல்லா ஆமாம், இது பிளாஸ்டிக் தான்.
ஃபார்ட்டி.
நல்லா இருக்கு பாருங்க. டிசைன் நிறைய மாடல் இப்போ வந்திருக்கு நம்ம கிட்ட.
ஆ, சரி சரி.
ஆமா, புதுசாக வந்திருக்கு வாழைப்பழம்.
புதுசாக வந்து
ஆமா, புதுசா வந்திருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இது வரலட்சுமி புக் அழகா வைக்கலாம். வாழைக்கண்ணு வைக்கிறீங்களே, அதுல தொங்க விடலாம். அதுலயே ஆர்டிஃபிஷியல் வாழை மரமும் நம்ம கிட்ட இருக்கு. அதுவும் அவைலபிளா இருக்கு, இதுவும் இருக்கு. ஆமா, அது மேல இருக்கு. இது அழகா தொங்க விட்டீங்கன்னா நல்லா இருக்கும் ஆர்டிஃபிஷியலா. நீங்க புது பழம் வாங்கி வைக்கிறதா இது வச்சீங்கன்னா நீங்க வருஷம் வருஷம் வச்சுக்கலாம், நல்லா இருக்கும். இதுல ரேட் எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் தான். இது புதுசா நியூவா வந்திருக்கு. இப்ப கொலுவுக்கும் வச்சுக்கலாம். இது பாத்தீங்கன்னா கிஃப்ட் ஐட்டம். இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியலா கொடுக்கணும், ஃப்ளவர் மாதிரி கொடுக்கணும் பாத்தீங்கன்னா இது லோட்டஸ் வரலட்சுமி கொடுத்தீங்கன்னா அவங்க அழகா தொங்க விட்டு டிசைனா இது பண்ணிப்பாங்க. முப்பத்தி எட்டு ரூபா தான் ஒரு பீஸ் பாத்தீங்கன்னா பிரைஸ் முப்பத்தி எட்டு ரூபா தான் ஒரு பீஸ் ஈச்சு.
ஒரு ஒரு பீஸ் முப்பத்தி எட்டு ரூபா.
ஒரு பீஸ் முப்பத்தி எட்டு ரூபா தான். நல்லா இருக்கும் கிஃப்ட் ஐட்டம். அவங்க ஆர்டிஃபிஷியலா இருக்கும், யூஸ் பண்ணிப்பாங்க. வரலட்சுமி அவங்க டெக்கரேஷன் கூட யூஸ் பண்ணிப்பாங்க. நீங்க இதெல்லாம் கொடுக்கலாம், நல்லா இருக்கும். பேக் எல்லாம் பாத்தீங்கன்னா இது ஃபிஃப்டி ருபீஸ் தான். இதுலயே நார்மலா வேணும் எனக்கு, பிளைனா வேணும் பாத்தீங்கன்னா இதுலயே ஃபார்ட்டி ருபீஸ் தான் இருக்கு. நல்லா இருக்கும். லோட்டஸ் நாற்பது ரூபா தான் இதெல்லாம். நல்லா இருக்கும் நம்ம கிட்ட. இந்த மாதிரி பேக் டிசைனா கொடுக்கணும், ஹேண்டிலோட வேணும் பாத்தீங்கன்னா நைன்டி ருபீஸ் தான் இதெல்லாம். நல்லா இருக்கும். ஹேண்டிலோட வச்சு யூஸ் பண்ணிப்பாங்க பேக். இந்த மாதிரி லாங்கா ஹேண்டில் வச்சு வேணும்னு பாத்தீங்கன்னா இதுல நைன்டி ருபீஸ் தான் பேக் தான். நல்லா இருக்கும். வரலட்சுமி புக்கு கிஃப்ட் கொடுக்கலாம், நல்லா இருக்கும். இது மொபைல் பவுச்சு, இது நல்லா இருக்கும். ஹேண்டிலோடயே இருக்கும் உள்ள, நல்லா இதுவா இருக்கும். செவன்டி ருபீஸ் தான் இது ரேட் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா இதுவா இருக்கும். கிஃப்ட் ஐட்டம் அவங்க யூஸ்ஃபுல்லா இருக்கும் வீட்டுக்கு, அவங்கள வச்சு யூஸ் பண்ணிப்பாங்க. இது ரேட்டு பாத்தீங்கன்னா செவன்ட்டி தான். நல்லா இருக்கும். பேக் யூஸ் பண்ணிப்பாங்க. இது மனை பூஜை ரூம்ல வச்சுப்பாங்க. அழகா மனை மாதிரி கிஃப்ட் கொடுக்கலாம் பாத்தீங்கன்னா நல்லா இதுவா இருக்கும். இது ரேட் எல்லாம் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தான். நல்லா இருக்கும். கிஃப்ட் ஐட்டமா யூஸ் கொடுக்கலாம், நல்லா இருக்கும். யூஸ் பண்ணிப்பாங்க. பூஜை ரூம்ல வச்சு யூஸ் பண்ணிப்பாங்க கிஃப்ட் ஐட்டம். அதுலயே பிக் சைஸ் வேணும், இது தேர்ட்டி ஃபைவ், இது டுவெண்ட்டி ஃபைவ் ரேட்டு. இதுலயே பிக் சைஸ் வேணும் பாத்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் நல்லா இருக்கும். கலசம் போட்ட மாதிரி பூஜை ரூம்ல வச்சு யூஸ் பண்ணிப்பாங்க. இரவு தேர்ட்டி ஃபைவ் தான் இது. குங்கும சிம்மல் கொடுக்கணும், அப்படியே டசனா எடுக்கணும் பாத்தீங்கன்னா இதுல ஃபோர் ஹண்ட்ரட் டுவெல் பீஸ் தாமரை மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும். வரலட்சுமி அம்மனுக்கு லோட்டஸ் லோட்டஸ் மாதிரி வச்சு அழகா நம்ம கொடுக்கலாம், நல்லா இருக்கும், யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு பீஸ் பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி வரும். அதுலயே டசனா டுவெல் பீஸ் வரும்.
ஃபோர் ஹண்ட்ரட் தான். அதுலேயே சின்னதாக தாமரை மாதிரி, அதுலேயே ஸ்மால் சைஸ் இது. இது பார்த்தீங்கன்னா இது மூடியோட வரும். இது அப்படியே ஃபுல் பேக் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட், டுவெல் பீஸ் வரும். நல்லா இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தாமரை அழகாக கொடுக்கலாம் வரலட்சுமி நோம்புக்கு.
அதாவது ஒரு பேக் வந்து இது பன்னெண்டு இருக்குமா?
ஆமாம், பன்னெண்டு ஒரு பேக்கெட்டில் பன்னெண்டு வரும்.
பன்னெண்டு வரும்.
ஆமாம், அப்படியே நம்ம ஒரு ஒரு இதுவாக வச்சு கொடுக்கலாம். யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தாமரைல. அதனால் ஒரு பீஸாகவும் சிங்கிளாகவும் கிடைக்கும். தேர்ட்டி தான் இது ஒரு பீஸ். அப்படியே டசன் எடுத்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் வரும்.